Nijam TV நேயர்கள் ஒவ்வொருவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த இனிய வாழ்த்துக்கள் நிகழ்ச்சிக்கு உங்க எல்லாரையும் அன்போடு கூட வரவேற்கிறோம். இனிய வாழ்த்து நிகழ்ச்சிங்கிறது இன்றைக்கு பிறந்த நாளை காண்கிற, இன்றைக்கு திருமண நாளை காண்கிற பிள்ளைகளுக்கு வாழ்த்துக்களை சொல்லி சந்தோஷப்படுத்துகிற ஒரு நிகழ்ச்சி. இன்றைக்கும் பிறந்த நாள், திருமண நாள் கொண்டாடுகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நம்முடைய Nijam Tv நிலையத்திலிருந்து நாங்கள் அன்போடு கூட வாழ்த்துகிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. குறிப்பாக பாம்பங்குளத்தில் இருக்கிற நம்முடைய சாந்தாக்கா துரைராஜ் தம்பதிகளுடைய மகள் ஸ்ரீமதி அஞ்சலி தன்னுடைய பிறந்த நாளை இன்றைக்கு கொண்டாடுறாங்க. அவர்களுக்கு நம்முடைய Nijam Tv நிலையத்திலிருந்து இனிய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். கர்த்தர் அருமையான சகோதரியை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவாராக. அதே போல ரோஸ்மியாபுரத்தில் இருக்கிற அருமையான ஜோசப் அதிசயராஜ் அமுதாராணி தம்பதிகள் தங்களுடைய திருமண நாளை இன்றைக்கு கொண்டாடுறாங்க. ஜோசப் அதிசயராஜ் அமுதாராணி தம்பதிகள் தங்களுடைய திருமண நாளை கொண்டாடுறாங்க. அவர்களுக்கு நம்முடைய Nijam TV நிலையத்திலிருந்து இனிய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இதே போல உங்க குடும்பத்துல உங்க பிள்ளைகளுடைய, உங்களுக்கு அருமையானவருடைய பிறந்த நாள், திருமண நாள் வாழ்த்துக்களை சொல்லுகிற ஒரு நேரம் நிகழ்ச்சிக்குள்ள போயிடலாம். ஹலோ, இனிய வாழ்த்துக்கள்.
ஹலோ, பேசுங்க.
Praise Lord. யாரு?
நாங்க ஆறுமுகத்திலிருந்து ராஜாஜி பேசுறேன் ஐயா.
ராஜாத்தியம்மா, எந்த ஊரு?
ஆறுமுகப்பட்டி, திருநெல்வேலி மாவட்டம்.
ஆர்வம்பட்டி.
ஆ,
வாங்கம்மா, இன்னைக்கு யாருக்கு வாழ்த்து சொல்ல போறீங்க?
இன்னைக்கு பிறந்த நாள் திருமண நாள் கொண்டாடுற எல்லாத்துக்கும் ஐயா.
சூப்பர்மா, ரொம்ப சந்தோஷம் ராஜாத்தி சிஸ்டர். நாங்களும் உங்களுக்கும் வாழ்த்துக்களை சொல்றோம். Thank you.
Thank you ஐயா.
ரொம்ப சந்தோஷம் ராஜாத்தி சிஸ்டர், ஆறுமுகம்பட்டி, எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கிறாங்க. ஹலோ, இனிய வாழ்த்துக்கள்.
ஹலோ ஹலோ ஐயா, ஸ்தோத்திரம் ஐயா.
ஹலோ, யாரு? தோத்திரம்.
விழுப்புரத்துலேருந்து கிறிஸ்டி.
கிறிஸ்டி கிறிஸ்டி சிஸ்டர், விழுப்புரம்.
விழுப்புரம் கிறிஸ்டி.
வாங்கம்மா, யாருக்கு வாழ்த்து சொல்ல போறீங்க?
ஆமாய்யா. இன்னைக்கு மதுரையில் எங்கள் அக்கா பேரனுக்கு கல்யாணம் ஐயா.
ஓ, மதுரையில உங்க அக்கா பேரனுக்கு கல்யாணம். பிள்ளைங்க பேர் சொல்லாமா?
ஆமாம். பையன் பேரு சாம் சாலமோன், பொண்ணு பேரு பிரதீபா.
சாம் சாலமோன் பிரதீபா தம்பதிகளுக்கு இன்னைக்கு திருமணம்.
ஆமாய்யா.
ரொம்ப சந்தோஷமா. நாங்களும் உங்க கூட சேர்ந்து அருமையான உங்க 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 அக்கா பேரனுக்கா?
ஆமாய்யா, பேரன். ஆமாம்.
சாம் சாலமோன் பிரதீபா தம்பதிகளுக்கு நாங்களும் நம்முடைய Nijam TV நிலையத்திலிருந்து இனிய திருமண வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம். கர்த்தர் பிள்ளைகளை இந்த நாள் தொட்டு நன்மையினாலே கிருபையினாலே முடிசூட்டட்டும். Thank you.
ஆமாம் ஐயா. நிஜம் டிவியில் பிறந்தநாள் திருநாள் கொண்டாடுற எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் சொல்றேங்க. உங்களுக்கும் வாழ்த்து சொல்றேங்க.
எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். தேங்க்யூமா.
ஐயா நன்றி
சூப்பர். விழுப்புரத்திலிருந்து கிறிஸ்டி சிஸ்டர், அவங்களுடைய அக்காவோட பேரை இன்னைக்கு திருமணம் இன்னைக்கு பிள்ளைகளுக்கு நடக்க இருக்கு. சாம் சாலமோன் அருமையான பிரதிபா தம்பதிகளை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஹலோ, இனிய வாழ்த்துக்கள்.
Hello, praise Lord uncle.
Vinod
ஆமா அங்கிள், நல்லா இருக்கீங்களா அங்கிள்?
நல்லா இருக்கையா? நீங்க நல்லா இருக்கீங்களா?
நானும் கர்த்தருடைய கிருபையினால் நல்லா இருக்கேன் அங்கிள்.
சரி, இன்னைக்கு யாருக்கெல்லாம் வாழ்த்து சொல்ல போறீங்க?
இன்னைக்கு அத்தானுக்கு திருமணம் அங்கிள்.
அத்தானுக்கு திருமணம்.
ஆமா அங்கிள்.
என்ன பேரியா சொல்லுங்க?
Sam Michael Kavitha.
ஓ, சாம் மைக்கேல் கவிதா.
ஆமா அங்கிள்.
இன்னைக்கு கல்யாணம். சூப்பர், ரொம்ப சந்தோஷம். அருமையான பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. சாம் மைக்கேல் கவிதா தம்பதிகளையும் நாங்களும் வாழ்த்துறோம். இந்த நாள்ல இருந்து கர்த்தர் பிள்ளைகளுக்கு வேண்டிய எல்லா நன்மைகளையும் பரத்திலிருந்து கட்டளையிடுவாராக. தேங்க்யூயா.
வேற இன்னைக்கு எங்க அக்காவுக்கும் அத்தானுக்கும் திருமண நாள் அங்கிள்.
அக்காவுக்கும் அத்தானுக்கும், அக்கா பேரு அத்தான் பேர் சொல்லுங்க.
Angel Vinod.
Angel
Vinod.
Vinod. Super.
ஆமா அங்கிள்.
உங்க பேரே வந்திருக்கா வினோத், அத்தான் பேருக்கு. சூப்பர்.
ஆமா அங்கிள்.
ஏஞ்சல் வினோத் தம்பதிகளுக்கு இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள். Thank you.
வேற நீங்க சொன்ன எல்லாருக்குமே வாழ்த்துக்கள் சொல்றேன் அங்கிள்.
எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். ரொம்ப சந்தோஷம் ஐயா.
வசனம் சொல்றேன் அங்கிள்.
சொல்லுங்க.
உன் வெளிச்சத்தின் இடத்திற்கு ஜாதிகளும் உதிக்கிற உன் ஒளியின் இடத்திற்கு ராஜாக்களும் நடந்து வருவார்கள்.
சூப்பர்.
ஏசாயா 60:3.
ஆமா, ராஜாக்கள் நடந்து வருவார்கள். Thank you
Thank you uncle.
Vinod. அருமையான ரெண்டு பேருக்கு இன்னைக்கு திருமண வாழ்த்து சொல்லியிருக்கிறாங்க. கர்த்தருடைய ஆசீர்வதிப்பாராக. ஹலோ, இனிய வாழ்த்துக்கள்.
ஐயா, எங்க மகளுக்கும் மருமகனுக்கு கல்யாண நாளுங்க ஐயா நாளைக்கு.
ஆமா, நீங்க யாருன்னு சொல்லலையே.
நான் கோயம்புத்தூர்ல இருந்து சுகீர்தாங்க ஐயா.
ஓ, சுகிதாம்மா கோயம்புத்தூர்.
ஆமாங்க ஐயா.
அவங்க பிள்ளைங்க பேர் சொல்லுங்களேன்.
Stephen Raj Daisy.
Stephen Raj Daisy. நாளைக்கு திருமண நாளா?
ஆமாங்க ஐயா.
சூப்பர்மா, ரொம்ப சந்தோஷம். நாங்களும் உங்க கூட சேர்ந்து சுகிதா அம்மா கூட சேர்ந்து அருமையான ஸ்டீஃபன் ராஜ் டெய்சி அவங்களுக்கு அட்வான்ஸாவே இனிய திருமண நாள் வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம்.
சரி,
கர்த்தர் தாமே பிள்ளைகளுக்காக சகலத்தையும் நன்மையாய் நடத்தி தருவாராக. Thank you.
thank you sir.
சந்தோஷ். Sugirtha sister, Stephen Raj Daisy தம்பதிகளுக்கு திருமண நாள் நாளைக்கு வாழ்த்துக்கள் சொல்லி இருக்கிறாங்க. ஹலோ, இனிய வாழ்த்துக்கள்.
ஐயா சோத்திரங்கய்யா. நாங்க தேனி மாவட்டம் கோடாங்கிப்பட்டியில இருந்து பேசுறேங்க.
உங்க பேர் சொல்லாம ஐயா?
என் பேர் தாசுங்க. வீட்டுக்கார அம்மா பேரு தேவகனிங்க.
தாஸ். இன்னைக்கு யாருக்கு வாழ்த்து சொல்ல போறீங்க?
ஐயா எங்களுக்கு இன்னைக்கு திருமண நாளுங்க.
ரொம்ப சந்தோஷம் ஐயா. தாஸ் தேவகனி ஐயா அம்மா
ஆமாங்க, தேனி மாவட்டம் கோடாங்கிப்பட்டி.
கோடாங்கிப்பட்டி. ரொம்ப சந்தோஷம் ஐயா. நாங்களும் நம்ம Nijam Tv சார்பாகவும் அருமையான தம்பதிகளாகிய தாஸ் அருமையான தேவகி ரெண்டு பேருக்கும் இனிய திருமண நாள் வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம். கர்த்ததாமே ஆமா ஈசாக்கை ஆசீர்வதித்தது போல வர வர விருத்தி அடைய பண்ணுவாராக. Thank you.
Thank you, தேங்க்யூங்க.
தேனி மாவட்டம் கோடாங்கிப்பட்டி அருமையான தாஸ் ஐயா அவங்களுக்கு இன்றைக்கு திருமண நாள். அருமையான பிள்ளைகள் வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காங்க. தாஸ் தேவகி தம்பதிகளை நாங்கள் வாழ்த்துகிறோம். ஹலோ, இனிய வாழ்த்துக்கள்.
ஹலோ, இனிய வாழ்த்துக்கள் பிரதர்.
வாங்க ஜபராணி சிஸ்டர்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும் ஆண்ட கிருபை. நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா பேரடி கிருபையால் நல்ல சுகம் பிரதர். நாங்க எல்லாரும்
சூப்பர். இன்னைக்கு யாருக்கெல்லாம் வாழ்த்து சொல்ல போறீங்க?
முதல்ல உங்க 3 பேருக்கு வாழ்த்துக்கள்.
எங்க 3 பேருக்கும் வாழ்த்துக்கள். சூப்பர்.
இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்ட எல்லாருக்கும் ரெண்டாவது வாழ்த்துக்கள்.
எல்லாருக்கும் வாழ்த்துக்கள்.
ஜெபத்துல கலந்து கொண்ட என் விருப்பத்தை நிறைவேற்றல் பாட்டு பண்ணீங்க இன்னைக்கு நான் நன்றி பிரதர்.
ஓ தோத்திரம், இது உங்க விருப்பமோ?
ஆமா, நாளைக்கு பாடுங்க, எல்லாரும் ஒண்ணா சேர்ந்து பாடுவோம்.
ஓ, துதித்து பாடிட பாத்திரம்.
திருப்பாதம் நம்பி வந்தேன் கிருபை இறையேசு.
கர்த்தர் நல்லவர்.
அந்த பாட்டு பழைய பாட்டு ரொம்ப பிடிக்கும் பிரதர் எனக்கு.
அவன் மாதிரி யாரும் சொல்லிடக்கூடாது. இன்னைக்கு இவர் சொல்ல சொல்ல இவர் பாடுதாருன்னு வந்துடக்கூடாது. தோத்திரம். சரி அம்மா, சரி sister, thank you.
சரிங்க பிரதர், thank you brother. இந்த பிறந்த நாள் திருமண நாள் கொண்டாடுற எல்லாருக்காக விஷ் பண்றேன் பிரதர்.
எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். Thank you sir.
கர்த்தரை தேடுவதற்கு ஒரு நன்மையும் குறைவுபடாதுன்னு எல்லாருக்காக விஷ் பண்றேன் பிரதர்.
ஒரு நன்மையும் குறைவுபடாது. Thank you. ஒரு நன்மையும் குறைவுபடாது ஒரு வாழ்த்து சொல்லியிருக்கிறாங்க அருமையான ஜபராணி சிஸ்டர் சென்னையில இருந்து. கர்த்தர் அவர்களை ஆசீர்வதிப்பாராக. இனிய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஹலோ, இனிய வாழ்த்துக்கள்.
ஸ்தோத்திரம் பாஸ்டர்.
ஜெயக்குமாரிமா,
ஆமா பாஸ்டர், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும் கிருபை. நீங்களா எப்படி இருக்கீங்க?
நாங்க நல்லா இருக்கோம் கடவுளுடைய கிருபையில.
சூப்பர். இன்னைக்கு யாருக்கு வாழ்த்து சொல்ல போறீங்க?
முதலாவது உங்க 3 பேருக்கும் வாழ்த்துக்கள். நல்ல ஒரு பாட்டு, நல்ல ஒரு வசனங்கள், ஆறுதலா இருக்கு.
தோத்திரம் தோத்திரமா, நல்லவர் ஆண்டவர் நல்லவர்,
இந்த வசனமும் ஆமா, இந்த வசனமும் பாட்டும் தான் மனுஷனை காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் ஆறுதலும் அற்புதங்களும் செய்து கொண்டே இருக்கிறாரு.
கர்த்தர் நல்லவர். இன்னைக்கு யாருக்கெல்லாம் வேற வாழ்த்து சொல்ல போறீங்க?
இன்னைக்கு திருமண நாள், பிறந்த நாள் கொண்டாடுகிற எல்லாருக்கும் வாழ்த்துக்கள்.
ஓ, எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். Thank you.
வாழ்த்துக்கள். என்ன பிரத்யேகமான வாழ்த்துக்கள் வந்து நம்ம நீதித்துறையில இருக்காங்கல்ல பாஸ்டர்.
ஓ, நீதித்துறை. ஆமா.
ஆமா, நீதித்துறையில உள்ளவங்களுக்காக மெயினான வாழ்த்துக்கள்.
ஓ, நீதித்துறை இருக்கிற எல்லாருக்கும் வாழ்த்துக்கள்.
ஆமா, அரசு துறையில இருக்கவங்களுக்கும் வாழ்த்துக்கள்.
அரசு துறையில் இருக்கிறவங்க வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள். பின்ன இன்னைக்கு இந்த அதிகாரிகளுக்காகவும் வாழ்த்துக்கள். நம்மள ஆண்டவர் நேர்த்தி அந்தந்த மக்களுக்காக என்ன கொண்டு போறாங்கல்ல முதலமைச்சர், அவங்களுக்கெல்லாம்.
ஓ, அதிகாரிகளுக்காக வாழ்த்துக்கள். தேங்க்யூம்மா, தேங்க்யூம்மா.
ஆமா, thank you.
Super. Jayakumar sister, Kerala வண்டி பெரியார்ல இருந்து எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் சொல்லி இருக்கிறாங்க. அரசு அதிகாரிகளுக்கு வாழ்த்துக்கள். ஹலோ, இனிய வாழ்த்துக்கள்.
ஹலோ பிரேஸ்லார்
வாங்க சேகர் ஐயா.
கோயம்பேடுலேருந்து சேகர் ஜான்சன் பேசுறேன் ஐயா.
யாருக்கெல்லாம் வாழ்த்து சொல்ல போறீங்க?
இன்றைக்கு பிறந்த நாள் திருமண காண்கின்ற பிள்ளைகள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள் சொல்கிறேன். நீங்கள் அறிவித்த இரண்டு குடும்பத்திற்கும் என்னுடைய இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள், திருமண நாள் வாழ்த்துக்களை சொல்கிறேன் ஐயா. நிஜம் டிவியிலே இத்தனை பேர் பேசினார்கள், அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
சூப்பர், thank you. வாழ்த்துக்கள்.
நாளை தினத்திலே பிறந்த நாள் முத்துக்குமரேசன், அவருடைய பெயர் முத்துக்குமரேசன், வயது 61 வயது பிறந்த நாளை கொண்டாட போகிறார்.
ஆ
அவருடைய மனைவி, அவருடைய பிள்ளைகள் எல்லாம் வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறார்கள்.
ஆ ஓகே, ரொம்ப சந்தோஷம்.
அப்புறமா நாளைக்கு ஒரு திருமண நாள்.
முத்துக்குமரேசன். ஓ, யாரு?
பேர் வந்து முத்துராமன் சசிகலா அவர்கள்.
முத்துராமன் சசிகலா.
ஆமா, முத்துராமன் சசிகலா. நான் 7/2/2002 அவங்களுக்கு திருமணம் நடைபெற்றது. 24 ஆண்டுகள் முடிந்து விட்டது. அவர்கள் 24வது ஆண்டு திருமண வாழ்த்து நாளைக்கு சொல்லணும்னு நினைச்சேன். நான் இன்னைக்கு லைன் கட்சியில சொல்லிட்டேன்.
தேங்க்யூயா,
அவங்களும் நாங்கள் வாழ்த்து சொல்கிறோம்.
வாழ்த்துக்கள்.
அப்புறமா 4ஆம் தேதி ஒரு திருமணம் நடைபெற்றது. நான் 4ஆம் தேதி திருமண நாள் ஒருத்தர் வந்து நம்ம கிட்ட சொன்னாங்க, அவங்க சொல்லுங்க அப்படின்னு. அவர் பேர் வந்து நடராஜன் சாம்லா தேவி.
நடராஜன் சியாமளா தேவி.
ஆமா, 4/2 அது வந்து 82வது வருஷத்தில் நடந்த திருமணம்.
சூப்பர் ஐயா,
அவங்களுக்கு திருமண நாளை சொல்ல சொல்லி அவர் சகோதர நேரத்தில் பேசினார். அதனால் இந்த திருமண நாளை நாங்கள் இந்த நேரத்தில் நான் சொல்கிறேன். திருமணத்துக்கு நடைபெற்ற ஆண்டு வந்து அந்த வருஷம் சரியா தெரியல, நான் 4/2 மட்டும் கரெக்டாக எங்களுக்கு தெரியும்.
தேங்க்யூயா,
வாழ்த்துகள் அனைவருக்கும், Nijam Tv நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இனி வரப்போகின்ற அத்தனை உள்ள நேயர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். உங்களுக்கும் குறிப்பாக வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
thank you,
இந்த நிகழ்ச்சியின் மூலமாக அநேக பேருக்கு ஒரு பிரயோஜனமான ஒரு நல்ல ஒரு ஆசீர்வாதமான நிகழ்ச்சியாக கர்த்தருக்காக நான் உங்களுக்காகவும் நன்றி சொல்கிறேன், கர்த்தருக்காகவும் நன்றி சொல்கிறேன்.
thank you ஐயா, வாழ்த்துக்கள்.
நிகழ்ச்சியை கலந்து கொள்வதற்காக நான் கோடான கோடி நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன்.
நன்றி ஐயா. சூப்பர் முத்து ஐயா, அருமையான அவங்க இன்னைக்கு சங்கரை சேகர் ஜான்சன் வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கிறாங்க. கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஹலோ, இனிய வாழ்த்துக்கள்.
Hello, praise the Lord brother.
வாங்க பிரேம்லா பொண்டாச்சுமா. ஹலோ,
Hello, praise the Lord brother.
என்னாச்சு அங்க? வாங்க, நல்லா இருக்கியான்னு கேட்டேன்.
நல்லா இருக்கோம் பிரதர், thank you. நீங்க எப்படி இருக்கீங்க?
சூப்பர், நல்லா இருக்கும். நீங்க யாருக்கெல்லாம் வாழ்த்து சொல்ல போறீங்க?
இன்னைக்கு கர்த்தர் வந்து 6ஆம் தேதி காட்டு கிருபை செய்தார். கர்த்தர் நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம்.
அப்புறம் நீங்க முதல் காலையில வந்த ராஜாதி அம்மாவும் அவங்களுக்கு என் அன்பான வாழ்த்துக்கள்.
ஒரு ராஜாத்தி அம்மா ஆறுமுகம் பட்டி,
அவங்களுக்கு என் அன்பான வாழ்த்துக்கள் சொல்றேன் பிரதர்.
வாழ்த்துக்கள்.
இன்னைக்கு காலையில 2 வாழ்த்துக்கள் சொன்னீங்களே?
ஆமா, ஒண்ணு ஸ்ரீமதி அஞ்சலி, அவங்களுக்கு நீ பிறந்த நாள்.
ஆமா,
அடுத்தாக்கல அதிசயராஜ், ஜோசப் அதிசயராஜ், அமுதாராணி, அவங்களுக்கு நீ திருமண நாள்.
அவங்களுக்கு இந்த அன்பான வாழ்த்துக்கள் சொல்றேன்.
வாழ்த்துக்கள்.
விசேஷமா உங்க மூணு பேருக்கும் நல்ல அழகான பழைய பாடல், எல்லாருக்குமே அது இஷ்டமான பாட்டு. துதித்து பாடி இதை பாட்டி அந்த பாட்டு ரொம்ப அருமையான பாடல்.
சூப்பர், அருமையான பாடல், வாழ்த்துக்கள்.
ஆமா, எல்லாரும் சேர்ந்து பாடியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நானும் சேர்ந்து பாடினேன். கர்த்தர் நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம்.
இன்னைக்கு யார் யார் திருமண நாள் பிறந்த நாள் கொண்டாடணும் அவங்க எல்லாருக்குமே இந்த அன்பான வாழ்த்துக்கள் சொல்றேன் பிரதர்.
எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். தேங்க்யூமா.
ஆமா, விசேஷமா நேரடி ஒளிபரப்பு பண்ணுகிற பிள்ளைகள் எல்லாத்துக்குமே இந்த அன்பான வாழ்த்துக்கள் சொல்றேன்.
Thank you, thank you, தேங்க்யூமா.
ஆமா, நேரடி ஒளிபரப்பு பண்ற பிள்ளைங்க அவங்க வந்து எங்களுக்கு தெரியாது, நாங்க எல்லாருமே அவங்கள பார்த்திருக்கோம்.
அதனால வாழ்த்துக்கள்.
ஆமா, அவங்க அதனால விசேஷமான வாழ்த்துக்கள் சொல்றேன்.
தேங்க்யூமா.
அப்புறம் ரெகுலர் வாழ்த்துக்கள். என் Thottapalayam, Hyderabad ward, All Saint Church, Madurai All Saint Church, Sivakasi பிரார்த்தனை அவங்க எல்லாத்துக்கும் இந்த அன்பான வாழ்த்துக்கள் சொல்லிடுறேன்.
ah ம் ஓ, ஸ்பெஷலாக சேர்த்துட்டியே, ஆட் பண்ணிட்டியே எக்ஸ்ட்ரா.
ஆமா ஆமா.
ஓகேம்மா, thank you.
அப்புறம் 14ஆம் தேதி நடக்கும் 6 மணி நேரம் உபவாசத்துக்காக ஜெபம் நாங்களும் கலந்து கொள்ளணும் பிரயாசப்பட்டு இருக்கோம்.
வாங்க வாங்க வாங்க.
கர்த்தருடைய வாய்ப்பு பண்ணிதான் கண்டிப்பா நாங்க வருவோம்.
Thank you, தேங்க்யூம்மா.
ஓகே, வசனம் சொல்லட்டுமா?
சொல்லுங்க.
அவன் கர்த்தரை தேடின நாட்களில் தேவன் அவன் காரியங்களை வாய்க்க செய்தார்.
ம் ஆமென்.
2 நாளாகமம் 26:5. ஆமென்.
கர்த்தரை தேடின நாட்களில் அவன் காரியங்களை வாய்க்க செய்தார். Thank you.
Amen. Thank you brother.
கர்த்தரை தேடின நாட்களில் கர்த்தர் வாய்க்க செய்தார். சூப்பர், அருமையா சொன்னாங்க பிரேமலா பொன்ராஜ்மா. இனிய வாழ்த்துக்கள். ஹலோ, இனிய வாழ்த்துக்கள்.
Praise Lord brother.
வாங்க கோயில் மினிஸ்டர்.
ஆமா பிரதர், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும் ஆண்டவர் கிருபையினால. இன்னைக்கு யாருக்கெல்லாம் வாழ்த்து சொல்ல போறீங்க?
இன்னைக்கு ஸ்ரீமதி அஞ்சலி அவங்களுக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீமதி அஞ்சலி உங்களுக்கு வாழ்த்துக்கள்.
ஜோசப் அதிசயராஜ் அமுதா ராணி அவங்களுக்கு இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள்.
திருமண நாள் வாழ்த்துக்கள்.
சாம் சாலமோன் பிரதீபா அன்னைக்கு திருமணம் செய்து கொள்ள போறாங்க, அவங்களுக்கு திருமண வாழ்த்துக்கள்.
ஆமா, இன்னைக்கு திருமணம் வாழ்த்துக்கள்.
சாம் மைக்கேல் கவிதா அவங்களுக்கு இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள்.
சாம் மைக்கேல் கவிதா வாழ்த்துக்கள்.
வினோத் ஏஞ்சல் அவங்களுக்கு திருமண நாள் வாழ்த்துக்கள்.
ஆமா, வினோத் ஏஞ்சல் திருமண நாள் வாழ்த்துக்கள்.
ஸ்டீபன் ராஜ் டெய்சி அவங்க நாளைக்கு திருமண நாள் கொண்டாட இருக்காங்க, அவங்களுக்கு திருமண நாள் வாழ்த்துக்கள்.
ஆமா, ஸ்டீபன் ராஜ் டெய்சி தம்பதிகளுக்கு வாழ்த்துக்கள்.
தாஸ் தேவகி அவங்களுக்கு இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள்.
தாஸ் தேவகி தம்பதிகளுக்கு வாழ்த்துக்கள்.
முத்து குமரேசன் அவங்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
முத்துக்குமரேசன் வாழ்த்துக்கள்.
முத்துராமன் சசிகலா அவங்க இனி திருமண நாள் கொண்டாடுறாங்க, நாளைக்கு திருமண நாள் வாழ்த்துக்கள்.
முத்துராமன் சசிகலா வாழ்த்துக்கள்.
நடராஜன் சாம்லா தேவி 4ஆம் தேதி திருமண நாள் கொண்டாடி இருக்காங்க, அவங்களுக்கும் இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள் பிரதர்.
Super super. Natarajan Shyamala Devi வாழ்த்துக்கள்.
இன்னைக்கு எங்க சர்ச்சை சேர்ந்த சந்தோஷம் எஸ்தர் அவங்க இன்னைக்கு திருமண நாள் கொண்டாடுறாங்க பிரதர். 50வது திருமண நாள் கொண்டாடுறாங்க.
பரவாயில்லையே, சந்தோஷம். எஸ்தா தமிழ்களுக்கு திருமண நாள் வாழ்த்துக்கள்.
ஆமா, அவங்களுக்கு திருமண நாள் வாழ்த்துக்கள். 50வது திருமண நாள் வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள் அம்மா. நாங்களும் வாழ்த்துக்கிறோம். Thank you.
வேற யாரெல்லாம் திருமண நாள் பிறந்த நாள் கொண்டாடுறாங்களோ எல்லாருக்கும் இனிய பிறந்த நாள் திருமண நாள் வாழ்த்துக்கள் பிரதர்.
ரொம்ப சந்தோஷமா. நாங்களும் உங்க கூட எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் சொல்றோம். கர்த்தர் உங்களையும் ஆசீர்வதிப்பாராக. Thank you.
ஒரு வசனம் சொல்றேன் பிரதர்.
சொல்லுங்க.
நான் அவர்களுக்கு சௌக்கியமும் ஆரோக்கியமும் வரப்பண்ணி அவர்களை குணமாக்கி அவர்களுக்கு பரிபூர்ண சமாதானத்தையும் சத்தியத்தையும் வெளிப்படுத்துவேன்.
ஆமென். ஆமென்.
எரேமியா 33 அதிகாரம் 6வது வசனம்.
பரிபூர்ண சமாதானத்தையும் சத்தியத்தையும் வெளிப்படுத்துவேன். Thank you.
Thank you brother.
Super. அருமையான கோயில் மினிஸ்டர் அருமையான பிள்ளைகளுக்கு வாழ்த்துக்கள் சொல்லி இருக்கிறாங்க. கர்த்தர் அவர்களை ஆசீர்வதிப்பாராக. ஹலோ, இனிய வாழ்த்துக்கள்.
ஐயா கத்தர் சோத்திரம் ஐயா, பொள்ளாச்சி வந்து முத்துராமன் பேசுறேன்.
முத்துராமன் ஐயா வாங்க. இன்னைக்கு யாருக்கு வாழ்த்து சொல்ல போறீங்க?
இன்னைக்கு பிறந்த நாள் திருமண நாள் காண்ற எல்லாருக்கும் வாழ்த்து சொல்றேன்.
இன்னைக்கு பிறந்த நாளை காண்கிற திருமண நாளை காண்கிற எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கும் உங்க குடும்பத்திற்கும் வாழ்த்துக்கள் ஐயா.
ஒரு
Thank you.
வசனம் சொல்றேங்க ஐயா.
சொல்லுங்க.
உன் அப்பத்தையும் உன் தண்ணீரையும் ஆசீர்வதிப்பார்.
ஆமென். தண்ணீரையும் ஆசீர்வதிப்பார். Thank you.
Thank you.
Super. நிகழ்ச்சியோட கடைசி பகுதிக்கு வந்துட்டோம். ஆமா, சரியா? ஹலோ, இனிய வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள். செல்வராம் வைரன் பேசுறேன்.
வாங்க செல்வாணிமா, எப்படி இருக்கிய?
நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா?
ஆமா, இன்னைக்கு யாருக்கெல்லாம் வாழ்த்து சொல்ல போறீங்க?
அண்ணே, நாளைக்கு வந்து என் மகனுக்கு திருமண நாள் வாழ்த்துக்கள்.
ஓ, அட்வான்ஸ் வாழ்த்துக்கள்.
6 வருஷம் ஆகுது. மகேஸ்வரி வினோத்குமார். ஆமா
என்ன வினோத்குமார்,
ஆமாண்ணே, வினோத்குமார் மகேஸ்வரி.
மகேஸ்வரி.
ஆமாண்ணே.
சரிம்மா, ரொம்ப சந்தோஷம். டிவி சவுண்டை நீங்க குறைக்கலையே. ஹலோ, உங்க டிவி சவுண்டு குறைக்கலையேன்னு.
என்னண்ணே? அது தள்ளி வைக்க அந்த டவர் சரியா கிடைக்காதுண்ணே.
சரி அம்மா, ரொம்ப சந்தோஷம் வினோத்குமார்.
ஆமா, இவங்க ரெண்டு செல்லு வச்சு மாத்தி மாத்தி போட்டு போட்டு பாக்குறேன். இப்ப இந்த நாள் பாக்குற முடியலண்ணே.
தேங்க்யூமா வினோத்குமார்.
டவரே கிடைக்கல. இருக்குல்ல, எனக்கு டவர் கிடைக்கல.
டிவி சவுண்ட் இல்லம்மா, டிவி சவுண்டை குறைச்சிடணும். டிவிக்கு கேட்க பார்த்தீங்களா? ஆ, வாழ்த்துக்கள்.
ஆமாண்ணே.
Thank you.
சரி.
ஆமாம், லைவ்ல வரும்போது யாராலும் சரி உங்கள் டிவி சவுண்டை மியூட்டில் வச்சுட்டு ஃபோனில் கவனம் வச்சிங்கன்னா அழகாக இருக்கும். சரியா? சரி, இன்றைக்கும் பிறந்த நாளை திருமண காண்க ஒவ்வொருவரையும் மறுபடியுமாய் அன்போடு கூட வாழ்த்துகிறோம். குறிப்பாக இன்றைக்கு பிறந்த நாளை திருமண நாளை காண்கிற பிள்ளைகளுக்காக சகரியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 2வது அதிகாரம் 10வது வசனத்தின்படி, சியோன் குமாரத்தியே கம்பீரித்து பாடு, இதோ நான் வந்து உன் நடுவில் வாசம் பண்ணுவேன். இதோ நான் வந்து உன் நடுவில் வாசம் பண்ணுவேன். இந்த வார்த்தையின்படி கர்த்தர் உங்கள் நடுவில் வந்து வாசம் பண்ணுவாராக. ஜெபிப்போம். நல்ல தகப்பனே, மறுபடியுமாய் நாங்கள் உமக்கு மனதார நன்றி சொல்லுகிறோம். இன்றைக்கும் எங்கள் அருமையான பிள்ளைகளுக்கு வாழ்த்துக்களை சொல்லிக்கூட உதவி செய்யுங்க. இன்றைக்கு பிறந்த நாளை காண்கிற, திருமண நாளை காண்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் மனதார நாங்கள் வாழ்த்துகிறோம். கர்த்தர் நீர் ஆசீர்வதிப்பீராக. வாழ்த்துக்களை சொன்ன பிள்ளைகளை நினைத்தருளும். இப்படிப்பட்ட ஐக்கியத்துல அந்யோன்யத்தை எங்கள் பிள்ளைகளை இன்னும் வளர்ந்து பெருக செய்யும். அன்பு இருக்கட்டும். ஒருவரை ஒருவர் ஜெபத்திலே தாங்க உதவி செய்யுங்க. பலவீனப்பட்ட நிலைமைகள் இருக்கிற பிள்ளைகள் நினைக்கிறோம். பிள்ளைகளை கர்த்தர் பலப்படுத்தி சகாயம் செய்யுங்க. படிக்கிற பிள்ளைகளுக்காக மறுபடியும் நன்றி சொல்கிறோம். தேர்வு காலங்கள் எங்கள் பிள்ளைகள் படிக்கிற பொழுது மனதிலே பதியட்டும். முறையாக பதிவு செய்து நூறத்தனையான மதிப்பெண்களை பெற்றுக்கொள்ளட்டும். வேலைவாய்ப்புகளுக்கு காத்திருக்கிற பிள்ளைகள், குடும்பத்தின் நன்மைகளுக்காக காத்திருக்கிற பிள்ளைகள், பொருளாதார நிறைவுக்காக காத்திருக்கிற பிள்ளைகள் யாவருக்கும் இரக்கம் செய்வீராக. நன்மையும் கிருபையும் தொடரட்டும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம். எங்க ஜெபங்களை கேளுங்க நல்ல பிதாவே. ஆமென், ஆமென்.